பள்ளியில் படித்தபோது ஜி.வி. பிரகாஷை சைட் அடிக்க அடிக்கடி மூன்று மாடி ஏறி இறங்கிய சைந்தவி. பள்ளியில் படித்த காலத்தில் ஜி.வி. பிரகாஷ் குமாரை பார்க்கும் ஆசையில் அடிக்கடி மூன்று மாடி ஏறி இறங்கியிருக்கிறார் சைந்தவி. எட்டாவது படிக்கும்போது அவர்களுக்கு இசையமைப்பாளரும் நடிகருமான ஜி.வி. பிரகாஷ் குமாரும் சைந்தவியும் பள்ளியில் படித்தபோது காதலில் விழுந்தார்கள். பனிரெண்டு ஆண்டுகள் காதலித்த அவர்கள் திருமணம் செய்து கொண்டு பதினோரு ஆண்டுகள் சேர்ந்து வாழ்ந்த நிலையில் பிரிந்துவிட்டனர். பிரிவுதான் சரியான முடிவு என அவர்கள் தெரிவித்திருப்பது ரசிகர்களை கவலை அடைய செய்துள்ளது. சைந்தவி எட்டாம் வகுப்பு படித்தபோது பத்தாம் வகுப்பு படித்திருக்கிறார் ஜி.வி. பிரகாஷ். சைந்தவியின் வகுப்பு மூன்றாவது மாடியிலும் ஜி.வி. பிரகாஷின் வகுப்பு தரைத்தளத்திலும் இருந்திருக்கிறது. அதனால் ஜி.வி. பிரகாஷை பார்க்கும் ஆசையில் அடிக்கடி தரைத்தளத்திற்கு வந்து சென்றிருக்கிறார் சைந்தவி. காதலிக்க துவங்கி பனிரெண்டு ஆண்டுகள் கழித்து திருமணம் செய்திருக்கிறார்கள். இப்படி உருகி உருகி காதலித்து திருமணம் செய்து கொண்ட ஜி.வி. பிரகாஷும் சைந்தவியும் பிரிந்ததை பலராலும் நம்ப முடியவில்லை. காதல் அனாதையாகிவிட்டது என்கிறார்கள் ரசிகர்கள்.